லலிதா சகஸ்ரநாமம் எப்படி தோன்றியது? லலிதா சகஸ்ரநாமம் அப்படிங்கிற அந்த சகஸ்ரநாமம் வந்து பிரம்மாண்ட புராணத்தில் ஹயக்ரீவர் அகஸ்தியர் இரண்டு பேர் பேசிக்கொள்வதோட ஒரு ஒரு கான்வர்சேஷ்னல் எக்ஸப்டாக தான் நமக்கு கிடைக்கிது. இந்த பிரம்மாண்ட புராணம் அப்படிங்கிற ஒரு புராணத்தில் வரக்கூடிய லலிதோ உபாக்கியானம் அப்படின்ற ஒரு செக்மெண்ட்டில் கிடைக்கக்கூடிய சகஸ்ரநாமம் தான் லலிதா சகஸ்ரநாமம். லலிதா சகஸ்ரநாமத்துக்கு ஒரு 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 சிறப்பு இயல்பு இருக்குது. அது என்னன்றதை நம்ம பார்ப்போம். லலிதா சகஸ்ரநாமம் எப்படி உண்டாகியது? அதாவது அகஸ்தியர் வந்து அகஸ்தியர் நேரடியாக போய் ஹயக்ரீவர்கிட்ட srividhya உபாசனை முறைகள் எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறார். அப்போது srichakra த்துக்கு என்ன பூஜை பண்ணணும், எப்படி பூஜை பண்ணணும், எந்த மாதிரியான முத்திரைகள், மந்திரங்கள், பஞ்சதசாட்சரி எல்லாத்தையும் பரமசிவன் அம்பாளுக்கு கூறியது போல் ஹயக்ரீவர் அதை வந்து மனனம் பண்ணி திருப்பி அகஸ்தியருக்கு சொல்லித்தரார். அந்த மாதிரி அகஸ்தியருக்கு சொல்லி கொடுத்து முடித்தோன்னே அப்போ அகஸ்தியர் ஹயக்ரீவர்கிட்ட கேட்குறார், இந்த மாதிரி srividhya பூஜை முறை, srichakra த்தை எப்படி பூஜை பண்ணணும், ஸ்ரீநகர வர்ணனை இதெல்லாம் சொல்லி கொடுத்த நீங்கள் ஏன் ஒரு தேவியோட சகஸ்ரநாமத்தை எனக்கு சொல்லலை, என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறார். அப்படி கேட்டோன்னா ஹயக்ரீவர் சொல்கிறார், இல்லை மந்திரங்கள் பூஜை முறைகள் எல்லாம் உன்னோட விருப்பத்துக்கு கொடுத்தாச்சு, ஆனால் சகஸ்ரநாமங்கிறது ஒரு தேவியோட ஒரு ஒரு மூலக்கரு, அதை வந்து ஒருத்தர் கேட்காதைக்கு நான் கொடுக்கக்கூடாது, அதனால் நான் உனக்கு தரலை அப்படின்னு சொல்லிட்டு அகஸ்தியர் வந்து மறுபடியும் இல்லை எனக்கு நீங்கள் சொல்லித்தரணும் அப்படின்ற மாதிரி கேட்டோன்னே அப்போ தான் இந்த லலிதா சகஸ்ரநாமம் அப்படிங்கிறத வந்து ஹயக்ரீவர் அகஸ்தியருக்கு சொல்லித்தரார். சரி, ஹயக்ரீவர் அகஸ்தியருக்கு சொல்லித்தரத்துக்கு முன்னாடி லலிதா சகஸ்ரநாமம் எப்படி உண்டாயிற்று அப்படின்னா, srividhya உபாசனை யார் srividhya உபாசனை முறைகளில் இருக்கக்கூடிய ஒரு தீர்க்கமான நம்பிக்கை என்னென்னா, மாமேரு ஸ்ரீபுர நகரத்தில் ஒம்போதாவது ஆவரணத்தில் பிந்து மத்தியில் அம்பாள் வந்து கொலுவாக வீற்றிருக்கிறாள். அதாவது துர்கா லக்ஷ்மி எல்லாரும் புடை சூழ, சரஸ்வதி எல்லாரும் புடை சூழ, லக்ஷ்மியும் சரஸ்வதியும் சாமரம் வீசுவது போல் அம்பாள் ஒரு சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறாள் என்பது ஐதீகம். இந்த மாதிரியான இதில் வந்து அம்பாள் வந்து என்ன பண்ணுறா அப்படின்னா, வசின்யாதி வாக்தேவதைகளை கூப்பிட்டு என்னோட பிரபாவத்தை நீங்கள் சொல்லுங்கள், அது உலகத்துக்கு வந்து நலன் பயிர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக மாறணும் அப்படின்னு சொல்லி கட்டளையிடுறா. அம்பாளோட விஷயங்களில் மட்டும் திரும்ப திரும்ப நம்ம ஒரு பேட்டர்ன் பார்க்கலாம். என்னென்னா, தேவி மகாத்மியத்துலேயும் அந்த ஸ்லோகம் படித்தா என்ன நல்லது, என்ன விஷயம் அப்படிங்கிறத அம்பாளே சொல்லியிருக்கா. அதே மாதிரி லலிதா சஹஸ்ரநாமத்திலையும் என்னோட பிரபாவத்தை சொல்லு அப்படின்னு சொல்லி லலிதா சஹஸ்ரநாமத்தை லலிதா சஹஸ்ரநாமம்னு ஒன்று உண்டாகணும்னு ஆணையிட்டதும் அம்பாள் தான். அதனால் அம்பாள் வந்து ஆணையிட்டபடியால் வசின்யாதி வாக்தேவதைகள் சூழ நின்று அந்த ஒரு ஒரு பூஜை முறை, அதாவது சஹஸ்ரநாமத்தை பாராயணம் செய்தார்கள். அந்த பாராயணத்தில் போது அம்பாளோட இயற்கையான ரூப வர்ணனை, எல்லா விதமான வர்ணனையும் கொடுத்து ஒரு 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 பிரதானமான ஒரு சஹஸ்ரநாமத்தை டிராஃப்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஆக இந்த லலிதா சஹஸ்ரநாமத்தோட பலன்கிறது வந்து வாக்தேவிகளே கொடுத்ததுனால அதோட பலனை வந்து அப்படி சுருக்கி சொல்லிட முடியாது. ஏன்னா வாக்தேவதைகள் மனிதர் மனிதர்களுக்கு மட்டுமே உரிதானது இந்த வாக்கு. ஏன்னா நம்மளால் நம்மளால் தான் பேச முடியும். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய வேறு எந்த ஜீவராசியாலையுமே பேச முடியாது. ஆனால் நம்மளால் பேச முடியும். பரா பஷ்யந்தி மத்தியமா வைகரி, வைகரின்ற ஸ்தானத்திலிருந்து நமக்கு குரல் வந்து இந்த மாதிரி தெளிவான வார்த்தைகளாக நம்மளால் பேச முடியும். இந்த பேசக்கூடிய அனுகிரகம் இருக்கக்கூடிய நமக்கு வாக்தேவதைகளாலேயே போற்றப்பட்ட அந்த சஹஸ்ரநாமங்கிறதுனால ரொம்ப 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 மனித குலத்திற்கு உயர்வான சஹஸ்ரநாமமாக இது கருதப்படுகிறது. இந்த லலிதா சஹஸ்ரநாமத்தை வாக்தேவதைகள் சொன்னதுனால வாழி வாழியாக வந்த குரு மரபு என்னன்னா, லலிதா சஹஸ்ரநாமம் எந்த வீட்டில் பாராயணம் செய்யப்படுகிறதோ அந்த வீட்டில் தேவையில்லாமல் நெகட்டிவாக எதுவுமே பேச வேண்டாம். நெகட்டிவாக பேசுறதன் மூலமாக நமக்கு, ஏன்னா வாக்தேவதைகள் கொடுத்த சஹஸ்ரநாமம், அந்த சஹஸ்ரநாமத்தை நம்ம அர்ச்சனை பண்ணி அந்த ஒரு பவர் நம்ம வீட்டில் இருக்கும்போது, இல்லை இடத்துல இருக்கும்போது, இல்லை லலிதா தேவியோட கோயில்களில் இருக்கும்போது நம்ம வந்து ஒரு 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 நிர்லாபமான விஷயங்கள், ஒரு லாபம் இல்லாத விஷயங்கள், நெகட்டிவான விஷயங்கள் பேசும்போது என்ன ஆகிடும் அப்படின்னா, அந்த தேவதைகளோட பவர், அந்த வாக் தேவதைகளோட பவர் வந்து ததாஸ்து மாதிரி அப்படியே நமக்கு அப்படியே ஆகட்டும், நீ நல்லா இருக்க மாட்டே, சரி நல்லா இருக்காது அப்படின்னு அந்த மாதிரி ஒரு ததாஸ்து ஆகிடும். அதனால் லலிதா சஹஸ்ரநாமம் எங்கே பாராயணம் செய்யப்படுகிறதோ அந்த இடத்துல வந்து பாசிட்டிவாக பேசினால் அதுக்கு இன்னுமே சக்தி, அந்த மேனிஃபெஸ்டேஷன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு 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 பவர் வந்து அங்கே ஜாஸ்தியாக இருக்கும். இதெல்லாம் தான் லலிதா சஹஸ்ரநாமத்தோட ஒரு பிரதான விஷயம். லலிதா சஹஸ்ரநாமம் உண்டானது வந்து வாக்தேவதைகளே அர்ச்சனை பண்ணி உண்டானதால் அதில் srichakra த்தை பூஜிக்கிற முறை, நிர்குண உபாசனை, சகுண உபாசனை, அம்பாளோட வர்ணனை, அம்பாளோட வர்ணனைக்கு பின் இருக்கக்கூடிய வர்ணனை, அந்த கூடிய ஸ்ரீபுரத்தோட வர்ணனை, அதற்கு பின் வந்து ஷோடசோபசார முறைகள் போல் இருக்கக்கூடிய எல்லாமே லலிதா சஹஸ்ரநாமத்துக்குள்ள அடக்கம். இதுதான் லலிதா சஹஸ்ரநாமத்தோட பிரதான பிரபாவம். இந்த விஷயத்தை எல்லாத்தையும் ஹயக்ரீவர் வந்து அகஸ்தியருக்கு உபதேசம் கொடுக்குறார். அக ஹயக்ரீவர் வந்து அகஸ்தியருக்கு உபதேசம் கொடுத்ததற்கு பின் அகஸ்தியர் வந்து மேலும் அது எல்லாத்தையும் தெரிந்து கொண்டு இன்னும் முறைப்படி srividhya உபா சாதகராக திகழ்ந்தார் என்பது ஐதீகம். இதுவே லலிதா சஹஸ்ரநாமம் எப்படி தோன்றியது, நமக்கு லலிதா உபாக்கியானம்லேருந்து தான் நமக்கு தெரிய வருது. அதுக்கு முன்னாடி ஹயக்ரீவர் வந்து அகஸ்தியருக்கு கொடுத்தாருன்றது தெரிய வருது. ஹயக்ரீவர் அகஸ்தியர் கொடுத்ததுக்கு முன்பு அது வந்து லலிதாதேவியே வாக்தேவதைகளிடம் கட்டளையிட்டு இதை எனக்கு போற்றுங்கள் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணும் எனக்குன்னு சொல்லி கட்டளையிட்டு வந்ததுனால அதோட பலன், அதோட மேனிஃபெஸ்டிங் எபிலிட்டிஸ், அதோட தீர்க்கம் இன்னும் ரொம்ப கூடிய ஜாஸ்தி அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்கணும். இதுதான் லலிதா சஹஸ்ரநாமத்தோட தோன்றிய வரலாறு.